Vellore மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சராக செயலாற்றிய நம்ம வேலூரின் அடையாளம் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு Durai Murugan அவர்களது நேரடி கண்காணிப்பில் உருவாக்கப்பட்டது இந்த மோர்தானா அணை. வேலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணையான இந்த மோர்தானா அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு இரண்டாயிரமாம் ஆண்டு முடிக்கப்பட்டது. இந்த அணையின் நீர்த்தேக்க அளவு பதினொன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர், நீர்க்கொள்ளளவு இருநூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி மூன்று ஆறு மில்லியன் கன அடி. பத்தொன்பது ஏரிகளுக்கு தண்ணீர் அனுப்பி வைக்கப்படுகிறது. சுமார் எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலங்களும் நாற்பத்தி ஒன்பது கிராமங்களும் பாசன மற்றும் குடிநீர் தேவை இந்த அணையால் பூர்த்தி செய்து கொள்ளப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் முழு கொள்ளளவை எட்டிய இந்த மோர்தானா அணை தொடர்ந்து புனரமைப்பு செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுவதால் கவுண்டனிய ஆற்று நீர் வீணாகாமல் மீண்டும் நீர்வரத்து சேமிக்கப்பட்டு இப்போது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கூட நம்ம அமைச்சர் மாண்புமிகு Durai Murugan அவர்கள் இந்த அணையை சுற்றுலா தலமாக மாற்ற நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், இது என்னோட நீண்ட நாள் கனவுன்னு உணர்ச்சி பொங்க சொல்லி இருந்தாரு. எங்க அமைச்சர் திரு Durai Murugan அவர்கள் கண்காணிப்புல நல்லபடியா எங்க தாகம் தீர்க்கிற மோர்தானா அணை இப்போ ரம்மியமான சுற்றுலா தலமா மாறி இருக்குன்னு பொதுமக்கள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.